ஆயுதம் ஏந்தி போராடியவர்கள் உயிரை துச்சமாக மதித்த தெய்வம் அதற்கு மேலே ஆனால் வெக்கமாக இருக்கிறது ஒரு கூட்டம் இra ஒரு கூட்டம் வந்து சொல்லுமாக இருந்தால் என்னுடைய தேசிய தலைவரே ஒரு போட் கூட வரையல அடிச்சு புதைச்சு நாங்கள் அந்த கடல்ல அந்த கடல்ல குடுவிதேன் என்று சொல்லேகல்ல ஒரு தமிழ் माणसा نا வெக்கப் இந்த வரையும் ஒரே ஒரு தமிழ் தான் என்று சொல்லி கொண்டிகிறேன் எனக்கு என்னுடைய தலைவர் கடவில் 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 நீங்கள் என்னை சுட்டாலும் கொன்றாலும் புதைத்தாலும் என் சாம்பல் எம்பிச் சொல்லும் என்னுடைய தேசிய தலைவர் நான் நாளை கொண்டு பாராளுமன்றத்துக்கு முன்னால் ஒரு புத்தரசில் எடுத்து போட்டு நான் ஒரு புள்ளி அரசியலே வைக்கிறேன் உங்களால் முடியுமா வைக்க விட ஏனென்றால் திரும்ப திரும்ப அடிக்கிறீர்கள் நாங்களும் பார்க்கிறோம் ஆனால் நாங்கள் ஒன்று மட்டும் சொல்றேன் கடைசி தமிழன் பால் குடிச்ச கடைசி தமிழன் இருக்கும் வரைக்கும் வடக்கு மாநிலத்தில் ஒரு ஓட்டு உங்களுக்கு விழாது பக்கத்து வீட்டுக்கு ஆளு பக்கத்து வீட்டுக்கு பிறந்தவனால மட்டும்தான் உங்களுக்கு ஓட் போடு வெக்கமே இருக்கு வெக்கமே இருக்கு உங்களை எல்லாம் இந்த மாதம் கார்த்திகை மாதம் என்பது மாவீரர்களுடைய குருதியால் நினைந்த மண்ணை அந்த மண்ணை எங்களுடைய மலை தன்னால் முழு முடிந்த வரைக்கும் கழுவுகின்ற மாதம் இப்போது யாழ்ப்பாணத்திலே மழை படுமோசமாக பெய்து கொண்டிருக்கிறது எங்களுடைய தெய்வங்களுடைய வித்துடல்கள் அங்கே இப்போது குளிர்விக்கப்பட்டு கொண்டிருக்கிறது இன்றைய தினம் தமிழினத்திற்காக தன்னுயிர் தந்த தியாக சிறகுகள் எதிரிகளால் அவர்கள் தோற்கடிக்கப்படவில்லை அவர்கள் எண்ணத்தை எரியூட்ட தூண்டுகிறார்கள் மாவீரர்கள் கல்லறையில் புதைக்கப்படவில்லை எங்களின் கனவுகளில் விதைக்கப்படுகிறார்கள் என்ற உசாய் மணியினுடைய கவிதையோடு இந்த ஸ்பீச்சை ஆரம்பிக்கலாம் என்று நான் நினைக்கிறேன் எனக்கு மிகவும் கவலையான விடயம் நான் ஒரு தமிழனாக இருந்து கொண்டும் சிங்கள மக்களால் அதிகமாக இன்று வரை நேசிக்கப்படுகின்ற ஒரு தமிழனாக இந்த பாராளுமன்றத்திலே பாராளுமன்றத்தில் இருக்கிற நான் பெருமைப்படுகிறேன் என்றால் நான் மனதில் பட்டவற்றை பட்டவற்றை நேரடியாக கதை இன்றைய தினம் எங்களுடைய முன்னூற்றி இருபத்தி மூன்று கண்டெய்னர் என்று சொல்லப்படுகின்ற ஒருவர் உங்களுக்கு தெரியும் யாரென்று இன்றைய தினம் வந்து சொல்லியிருக்கிறார் தேசிய தலைவரும் நாற்பத்தி நாலாயிரம் போராளிகளும் வடக்கு மாகாணத்தில் குடுவித்தார்கள் என்ற ஒரு கதை ஒன்றை இன்றைக்கு சிங்களத்தில் சொல்லி இருக்கிறார் இவர் சிங்களத்தில் சொல்லி தப்பிக்கலாம்னு நினைக்கிறார் ஆனால் சிங்களமும் தமிழும் சரளமாக பேச தெரிந்த எனக்கு அது விளங்கினது அதனுடைய வீடியோவை நீங்கள் பார்ப்பீர்கள் வெகு விரைவில் மிகவும் கவலையாக என்றால் இவர்கள் சொல்லிக் கொண்டு வந்தவர்கள் எப்படி நாங்கள் எல்லாம் சிங்கள பிரபாகரன் என்று சொல்லிக் கொண்டு வந்தவர்கள் தான் இந்த அனிரகுமார் நாயக்கத்தினுடைய அரசாங்கம் எங்களுடைய மக்களும் அப்படியே பொய்களை என்று நம்புகின்ற ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்கள் நாங்கள் ஆகவே எங்களுடைய சமூகம் அள்ளுகொள்ளையாக நம்பியது இதுக்குமோ சில இவருமே போராட்டத்தை நோக்கி போராடியவர் என்று நினைத்து எங்களுடைய சமூகம் விட்ட வரலாற்று தவறு இந்த என்பிபி அரசாங்கத்துக்கு வாக்கு போட்டது ஆனால் இன்றைய தினம் சிங்களத்திலே எங்களுடைய தேசிய தலைவர் வடக்கு கிழக்கை ஆண்ட போது ஒரு சிங்களவன் ஒரு சிங்களவன் அவன் தன்னுடைய ஒரு போட் கூட வரையலாது அடிச்சு புதைச்சாங்க அந்த கடல்ல அந்த கடல்ல குடுவித்தேன்னு சொல்லுங்கள்ல ஒரு தமிழ் மனுஷனா வெக்கப்படுறன் ஒரு தமிழனா என்னுடைய வடக்கு மாநிலத்திலிருந்து போட்டப்பட்ட ஒவ்வொரு வாக்குக்கும் இந்த பிமல் ரந்தாயகருடைய நெஞ்செல்லாம் எரியுது நான் உங்களுடைய போர் வீரர்களை நீங்கள் செவலியோ என்று சொல்லுகின்ற போது ரணவிருவோ என்று சொன்ன சமல நான் ஏனென்றால் ஆயுதம் மேறி என்னோடு இருக்கிறார்கள் ஆயுதம் ஏந்தி போராடியவர்கள் ஆயுதம் ஏந்தி போராடியவர்கள் உயிரை துச்சமாக மதித்த தெய்வம் அதற்கு மேலே ஆனால் வெக்கமாக இருக்கிறது ஒரு கூட்டம் ஒரு கூட்டம் வந்து சொல்லுமாக இருந்தால் என்னுடைய தேசிய தலைவரே என்னுடைய தேசிய தலைவர் போராட்டவாதி என்று சொல்லு மாதிரி இருக்கு உங்களுடைய ஆயுதம் தூக்கி ஆயிரம் பேர் தமிழ் மக்கள் உங்களை வடக்கு மாநில பார்த்துக் கொள்வார்கள் நீங்கள் கடைசியாக சுடப்போது ராமநாத அச்சுனாவை அது எனக்கு நன்றாகவே தெரியும் இன்று வரைக்கும் இன்றைக்கு கூட சொல்லி அறிவித்திருக்கிறார்கள் எனக்கு அது பிரச்சனையில் ஆனால் மிகவும் கவலையா இருக்கு நீங்கள் இல்லாத ஒரு இனத்தை ஒரு தமிழ் பேசுகின்ற குரல் இல்லாத இனத்தை நீங்கள் அடக்குகிறீர்கள் என்று நினைக்கும் போது இருக்கிறது நாங்கள் இனவாதம் இல்லை என்று வரைக்கும் இதில் இருக்கிற இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினராக தமிழனாக இருந்தாலும் குழந்தையா இருந்தால் நாய்ப்பால் குடிக்காமல் உங்களுடைய அம்மாவினுடைய பாலை குடித்து வளர்ந்தவனாக இருந்தால் புத்தளத்திலே மக்கள் தினமும் அழுகிறார்கள் திருவோணமையிலே மக்கள் அழுகிறார்கள் நான் ஜாழ்ப்பாணத்தில் இருந்து வந்தவன் நான் கதை கதைக்கோணும் என்றோ ஒரு நாள் என்றோ ஒரு நாள் நான் சகல இனத்தை பற்றி கலைப்பேன் இன்றும் என்னால் சிங்கள மண்ணில் போய் வாழ முடியும் ஆனால் உங்கள் ஒருவர் நாள் வந்து வடக்கு மாநிலத்தில் வாழ முடியும் இயலாது ஏனென்றால் நீங்கள் முழு இனவாதியால் வெக்கப்படுகிற என்னுடைய தேசிய தலைவர் நீங்கள் ஒரு குடு வியாபாரி என்று சொன்னதுக்கு இந்த இந்த முகத்தோட ஜாழ்ப்பாடம் வருவீர்கள் இதில் இருக்கிற என்று ஓடி நம் தீவிர அமைத்து கடல் அமைச்சர் எழும்பி ஓடுறார் விமல்ராஜ் நாயக் எழும்பி ஓடுறார் வெக்கமா இல்லையா நீங்கள் எல்லாம் ஒரு ஒரு ஆயுதம் ஏந்தி போராடிய இது வந்து யாருக்கு அவமானம்டா ரோகண விஜய் வீர என்ற ஒரு பெரும் தலைவருக்குரிய அவமானம் இது அவர் கொண்டே இந்த கனத்த மயானத்தில் எரிக்கப்படும் போது உங்களை காருக்கும் பஸ்ஸுக்கும் ஓடித்திருவாங்க நினச்சிருந்தா அந்த மனுஷன் போய் எங்கேயாவது வெளிநாட்டில் வாழ்ந்துருக்கும் உங்களை மாதிரியான மனுஷர்கள் வந்து இந்த பாராளுமன்றத்தில் ரோகண விஜய வீர பேரை கெடுப்பீர்கள் தெரிஞ்சிருந்தா அந்த மனுஷன் பிள்ளை போய் வேற எங்கேயாவது வாழ்ந்திருக்கும் அப்படிப்பட்ட கேவலமான வெக்கமா இல்லையா உங்களுக்கு ஒரு கணம் ஜோச்சு பாருங்க ஒரு இனத்தை காத்த தமிழன் ஒரு இனத்தை காத்த காக்க போராடிய தேசிய தலைவர் வேலுபளை பிரவார்த்து இந்த வரைக்கும் ஒரே ஒரு தமிழர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன் எனக்கு என்னுடைய தலைவர் கடவுள் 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 நீங்கள் என்ன சுட்டாலும் கொன்றாலும் புதைத்தாலும் என் சாம்பல் எலும்பி சொல்லும் என்னுடைய தேசிய தலைவர் வெக்கமா இல்லையாடா உங்களுக்கு எங்களுடைய வாக்களான பாராளுமன்ற மந்திரி வடக்கு மாடு என்னென்று என்னுடைய தலைவரை குடுவித்தவன் என்று சொல்ல உங்களுக்கு மனம் பெறுது கொஞ்சம் ஜோதிச்சு பாருங்க அந்த புத்தளத்திலே கூண்டே குப்பைய போடுறீங்க

அதிகாரத்தில் சொல்லுறேன் அவசரப்பட வேண்டாம் அதை விட திருவோணமலையில திருவோணமலையில இருந்து வந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாரா இருக்கிறீங்களா காணையில் ஒருத்தர் யாரா இருக்கிறீங்களா அகப்பம் எங்க உங்களுடைய அருள் ஏமாச்சந்திர அடே எங்களுடைய இனம் பாவம் நாங்கள் என்ன பாவம் செய்த நாங்கள் உங்களுக்கு நாங்கள் ஆயுதம் எடுத்து போராடியது நீங்கள் எங்களை அடி அடின்னு அடி கேட்க நாங்கள் ஆயுதம் எடுத்து போராடியது நாங்கள் ஆயுதம் எடுத்து எங்களுடைய தமிழம் என்ற நாட்டை முப்பது வருடமாக கட்டியது நீங்கள் எங்களை ஒன்றை நீங்கள் இல்லாமல் பண்ணி நீங்கள் டிஸ்ட்ரிக் கொண்டு வந்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருந்து எனக்கு வரலாறு தெரியாது வரலாறு தெரிந்தவர்களுடைய பிள்ளைகள் பக்கத்தில் இருக்கிறார்கள் இன்று வெக்கமே இல்லாமல் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய பேரை உச்சரித்து எங்களுடைய விமல் ரத்னா சொல்றார் வடக்கு மாநிலத்தில் இருக்கிற இனவாதி என்று நாங்கள் இனவாதி இல்லை நீங்கள் கட்டினது கோயில் என்னுடைய நான் அவர் நாள் எங்களுடைய கேந்திர மேர் கூட சண்டை பிடிச்சேன் நான் இந்த வரைக்கும் சண்டை பிடிக்கிறேன் உங்களுடைய உங்களுடைய கோயிலை கட்டினது முழு தவறு என்றால் அது என்னுடைய உறவுகள் இருக்கிற ஒரு காணியில் ஆனால் நான் சொல்கிறேன் என்ன மினவாதம் போய் நான் கேந்திர நிப்பாட்டுவோம் ஆனால் இப்போது நினைக்கும் போது சரி சரி என்று படுகிறது அவர்கள் செய்கிற அவர்கள் இருபது முப்பது வருஷம் அரசியலில் இருந்தவர்கள் அவர்களுக்கு நன்றாக தெரியும் இந்த பேரினவாத அரசாங்கம் என்ன செஞ்சாலும் மாறாது என்று ஆனால் அரசியலுக்கு வருகின்ற போது நான் என்ன நோசிக்கிறேன் ஓகே இதோ நிப்பாட்டுவோம் இதுக்கு மேல வேண்டாம் சிங்களத்திலே கதப்பம் தமிழ்லேயும் கதப்பம் இதோ நிப்பாட்டு வெக்கமா இருக்கு நீங்களா சோராடா சாப்பிட்றீங்க வலக்கையாலையா சாப்பிட்றீங்க கூட கேட்குறேன் தயவு செய்து இடக்கையால சாப்பிடுகிறா இந்தியாவில இருந்து வெக்கமா இருக்கு சரி பரவாயில்ல அதுக்கு பிறகு பார்ப்போம் இந்த ஈஸ்டர் அட்டாக் ஈஸ்டர் அட்டாக் அந்நியாயமான முஸ்லீம் சமூகம் அந்த சமூகம் என்ன செஞ்சது அது கண்டு ஒரு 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 கலாச்சாரம் இருக்கிறது இருக்கிறது அவங்களுக்கு அவங்களுக்கு வரலாறு ஒன்று காலம் முஸ்லீமை என்ன செய்யறீங்க போட்டு அடி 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 அண்டு அடிச்சு எங்களுக்கு இல்லை முஸ்லீம் ஆயுதத்தை எங்களுக்கு அடியு தந்தியால் முஸ்லீம்க்கு கடைசியா ஒரே இனம் பேசுற நாங்கள் அடிபடுறோம் ஆனா நீங்க என்ன சத்தமே இல்லாம கிண்ணியா எங்க கிண்ணியாகவே எடுக்கிறீர்கள் அதுக்கு பிறகு பார்த்தா தெருவோடு கொண்டு போய் புத்தர்வியால் வைக்கிறீங்க சும்மா ஒரு பேச்சுக்கு கேட்குறேன் இல்லை தெரியாமல் கேட்குறேன் இந்த நடுவில் ஒரு புள்ளிய அரசியல வச்சால் சும்மா எரிப்பிக்கலாம் அதில் கேட்குறேன் அடே நீங்கள் என்ன அடித்து கொள்ளுவீல்லடா ஏன்டா உங்களோட மனசில் இருக்கிற வரி நீங்கள் சிங்களவன் என்று வரி நான் நாளைக்கு கொண்டு வந்து பாராளுமன்றது முன்னால் ஒரு புத்தரசில எடுத்து போட்டு நான் ஒரு புள்ளை வைக்கிறேன் உங்களால் முடியுமா வைக்க விட ஏனென்றால் திரும்ப திரும்ப அடிக்கிறியால் நாங்களும் பார்க்குறோம் ஆனால் நாங்கள் ஒன்று மட்டும் சொல்கிறேன் கடைசி தமிழன் பால் குடிச்சா கடைசி தமிழ் இருக்கும் வரைக்கும் வடக்கு மாநிலத்தில் ஒரு ஓட்டு உங்களுக்கு விழாது பக்கத்து வீட்டுக்கு ஆளுக்கு பக்கத்து வீட்டுக்கு பிறந்தவனால மட்டும்தான் உங்களுக்கு ஓட் போடு வெக்கமே இருக்கு வெக்கமே இருக்கு எல்லாம் எங்க ரஜீவன் நம்பி எங்க இளங்குபர நம்பி எங்க ஒவ்வொரு தமிழ் எங்க பைசால் எங்க ஒரு வசனம் கதை கேளுமா உங்களால் ஒரு வசனம் கதை கேளுமா நான் தமிழ் பால் குடிச்சு வந்தவன் ஆனால் முஸ்லீம் எனக்கு என்னுடைய ரத்தம் நீங்க என்ன சொன்னாலும் நான் ஒவ்வொரு முஸ்லீம் அடிபாடு அடிபடுவேன் என்றால் என்னுடைய தேசிய தலைவர் இரண்டாவது ஒரு நாள் நினைத்து விட்ட புலையோ நினைக்காமல் விட்ட புலையோ அந்த புழையை திருத்துறதுக்கு எனக்கு இருக்கு